திவாகர் நாம்யாக ஜன்ம நட்சத்திராணாம் யஜமானஸ்ய தர்மபத்னீனாம் ஜன்ம நட்சத்திராணாம் யஜமானஸ்யாः புத்திராணாம் இனியா நாம்யாக சின்ன பையன் பேரு ஜன்ம நட்சத்திராணாம் சக குடும்பானாம் சமத்தைரிவரியோஜாயிலாரோக்கிய அபியுஷ்ட பிராப்த சித்தத்தம் கிரகே அஷ்டலட்சுமி பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் யஜமானஸ்யாः உத்தியோகஸ்தலே வியாபாரஸ்தலே அபியுஷ்ட பிராப்த சித்தத்தம் யஜமானஸ்யா தர்மபத்னீனாம் தீர்க்கசுமங்கலி தத்தம் சக குடும்பஸ்யாः ஆனந்த விநாயகாய சாமனகா பிரசாதீனானுகிரக சித்தத்தம் வள்ளிதேவா சமேத பிரசாதீனானுகிரக சித்தத்தம் கிராமதேவதா ஆனந்த முத்துமாரி அம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் சக குடும்பஸ்யாக தன தானிய வஸ்து வாகன அபிவிருத்திய பிராப்த சித்தத்தம் குலதேவதா இஷ்டதேவதா பரம்பரைய தேவதா சர்வதேவதாபியாக பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம். ஓம் சிவாய நமக. ஓம் பிரம்ம ஓம் சிவரூபாய நமக. ஓம் ராஜவாசன்யாய நமக. ஓம் உமாமகேஸ்வரப்பிரியாய நமக. ஓம் ராஜமாராய நமக. ஓம் யுகாய நமக. ஓம் சர்வயுகாய நமக. ஓம் யுகயுகவாசன்யாய நமக. ஓம் கிரேதாயுகாய நமக. ஓம் திரேதாயுகாய நமக. ஓம் துவாபரயுகாய நமக. ஓம் கலியுகாய நமக. ஓம் கலியுக வரதாய நமக. ஓம் ஆஜரூபாய நமக. ஓம் கடம்பப்பிரியாய நமக. ஓம் சுவாமிநாதாய நமக. ஓம் ஜன்மன சண்முகாய நமக. ஓம் வடிவேலாய நமக. ஓம் முத்தையாய நமக. ஓம் முத்துக்குமாராய நமக. ஓம் வாஜரூபாய நமக. ஓம் குருகுகாய நமக. ஓம் குருபராய நமக. ஓம் தர்மஸ்வரூபாய நமக. ஓம் தமிழ் வேத பிரியாய நமக. ஓம் ஞானஸ்வரூபாய கிளாண்டகோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளிதேவா சமேத சன்னானந்த யாமி. யா ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளிதேவா சமேத சன்னானந்த சிவசுப்பிரமணிய சுவாமினக வேதோத்தந்திர புஷ்பாஞ்சலிம் பரிமள புஷ்பாஞ்சலிம் சொர்ண புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. திராவிட வேதானே பிடியதன் உருவமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிபர அருளின் நன்மைக்கு கொடை வடிவினர் பயிர் வழி வளமுறையிறையே.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனே நுடங்காது பூக்கொண்டதுப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தும்மணியே நீ எனக்குச் சங்கத்தமிழ் மூன்றும் தா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தும்மணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. மணி என்ன இருக்குமா? 7. ஓம் பித்தாவிரையோடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தின் உன்னை வைத்தாய் வெண்ணை தந்தார் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோவை ஒன்றை சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் போது மனமெனும் பாறை தாக்கி மறியும் போது வெண்ணாது உனையினும் உணர்வை நல்காய் ஒற்றையோர் உடைய கோவே. மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்தவர் வாய்மை வங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி மைமாய் மைமாய் கோனாகி யான் எனதென்று கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனோ. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசுந்தரிக்கு நில்லா பிழையும் எஞ்சா நான்கெழுத்தை சொல்லா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் நில் பிறத்தருள் வைக்கச்சியே கம்மனே. வேயிரு தோழி வங்கன் விடமுண்ட கண்ட மிக நல்ல வீணை தளவே மாஜரு திங்கள் கங்கை மொழிமேற் புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பு இரண்டுடனே ஆஜரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மையவே காதலாகி கையந்தருகி கண்ணேர் மல்கே ஓதுவார் தம்மை மைக்கை பார்ப்பது வேதம் நான் எனக்கும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே நமச்சிவாயவே. ஆசிரியர் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் இங்கிடவேனிலும் மூச்சு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே புனித்த உருவமும் பொற்பாதம் காணப் பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. பெற்றதாயுனை மகன் மறந்தாலும் என்ன பண்றது? எல்லாத்தையும் மனசு கேட்காது சார். உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்றவர் நெஞ்சகந்தனைகளை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தோர் உள்ளிருத்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாய்வே ஞானமும் கல்வியும், நமச்சிவாய்வே நான் அறிவிச்சையும், நமச்சிவாயவே நாணம் இந்த போற்றி. ஓம் சக்தி பராசக்தி தனந்தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியாமணம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியன் கடைக்கண்களே மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்டளவில் மணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் மின்கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனம் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே மணியே மணியன் ஒளியே ஒளிரும் மணி புதைந்த அணியே அணியும் மணிக்கழைய அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கும் இருந்தே அமிர்த விருந்தே பணியேன் ஒருவரையும் என் பத்மபாதம் அணிந்த பின்னே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக ஆனந்த விநாயக ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமினகா திராவிட ஸ்தோத்திரம் சமர்ப்பயாமி. சேதுராமன் நாம்யாக சக குடும்பஸ்யாக கிருஷ்ணபட்ச சுக்லபட்சம் தானடா. ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமினகா சாய சந்திய அபிஷேகாராதனாக யத்கிஞ்சித உபச்சாராணி சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளிதேவாய சமேத ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமினகா அனந்த கோடி பிரதர்ஷ்ணானானி சமர்ப்பயாமி. அனந்த கோடி நமஸ்காராணி சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளிதேவா சமேத ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமினகா பாதகமல சரணாரவிந்தமஸ்து ஸ்ரகணாபவத்தோ ஸ்ரகணோ புனக்தோ சகவீரியம் கர்வாபவை தேஜஸ்வினாவதேதவஸ்து மா வித்விஷாவகை. ஓம் திஷ்யாம் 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 திகி திரயம்பகம் யஜாமனே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாயோர்கமித வந்தனா.
அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, வள்ளி தெய்வானை சமேத ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வாங்க ஜி. யாரும் ஒரு 5 ரூபா கூட சொல்லக்கூடாது. வந்துட்டாங்க, கண்டிப்பா எடுத்துங்க. ரொம்ப விசேஷம் பத்தாடா, 2.5 மணி நேரம் கஷ்டப்பட்டு பிரசாதம் வாங்கிட்டு.